அருமையான சகோதர சகோதரிகளே, ஆமென். சில நேரத்தில் சத்துருவை ஏன் நம்மளால் முறியடிக்க முடியல என்று சொல்லி பார்த்தால், சத்துருவான பிசாசானவன் நமக்கு விரோதமாக அநேக காரியங்களை என்ன செய்தான்னா செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். வேதத்தை வாசிக்கும் போது அந்த சத்துருவான பிசாசை நம்மளால் எதிர்கொள்ள முடியல. ஏன் என்று சொல்லி பார்த்தா நம்மகிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்ன குறை என்று சொல்லி பார்த்தா, அருமையான சகோதர சகோதரர்களே, அந்த குறைகளை ஆண்டவர் என்ன செய்தார்னா நிவர்த்தி செய்கிறார். ஆமென். நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம், விண்ணப்பம் பண்ணுகிறோம், ஆமென், வேண்டுதல் செய்கிறோம், கதறுகிறோம், ஆமென், அவரை நோக்கி பார்க்கிறோம். ஆனால் அது எந்த அளவுக்கு செவிக்கிறோம் என்று சொல்லி தான் நாம் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. ஆமென். முதலாவதாக ஆண்டவருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த சத்துருவான பிசாசை முறியடிக்க நான் என்ன செய்யணும் என்று சொல்லி பார்த்தா ஆண்டவர் சொல்வார், என் வார்த்தைக்கு நீ செவி கொடு. என் வார்த்தைக்கு நீ செவி கொடுக்கும்போது நான் உனக்கு என்ன செய்வேன்னா, பதிலுக்கு என்ன செய்வேன்னா உத்தரவு கொடுப்பேன். உத்தரவு கொடுக்கும்போது நீ சத்துருவான பிசாசை ஜெயிக்கலாம் என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரி, இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம், சத்துருவான பிசாசை முறியடிப்போம். ஆமென்.